எல்லாருக்கும் அக்ரிடெக் யூடியூப் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Mahindra four seven five D I X P plus power steering tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த மகேந்திரா டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra four seven five D I X P plus இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுங்க. இந்த டிராக்டரோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் வந்துட்டீங்க. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி நாலு ஹெச்பி கேட்டகிறீங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்க, கிளச்சு டியூவல் கிளச்சுங்க, பிரேக்கு ஆயில் பிரேக்குங்க. வண்டி உங்களுக்கு டியூவல் கிளச் இருக்கனால பேலர் யூசேஜ் ரொட்டேட்டர் யூசேஜுக்கு நல்லா இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு அனைத்தும் அவைலபிள் இருக்கு. வண்டி இது வரைக்கும் ரொட்டேட்டரை யூஸ் பண்ணாத வண்டிங்க. வெறும் கேஜிவிலும் ரூட்டு மர்ச்சி மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் ஐம்பது திருவாரூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்குமே பெயிண்ட் அடிச்சு போடாது. வண்டி பாட்டிக்கிட்ட தாங்க இருக்குது. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், ஜேசிபி, குபேட்டா, ஹார்வெஸ்டர் எதனாலும் நம்ம சேனல் மூலியமாக சேல்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த மகேந்திரா ஃபோர் செவன் பை டியோட டயர் பாயிண்ட் உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு அறுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு அறுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. கேட்கக்கூடிய விலை உங்களுக்கு வெறும் மூன்று லட்சத்தி தொண்ணூறாயிரம் தாங்க சொல்கிறாங்க. இதுவும் நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி முக்க தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.